SRI BALAJI Kandasamy. TNTET ஸ்டூடெண்ட்டுக்கான வரலாறு போர்ஷனில் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு சில தகவல்கள் நம்ம இதில் பார்க்கலாம். அதாவது இதில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான சில தகவல்கள் பார்க்கலாம். என்ன இதில் சுவாரஸ்யமான இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசர்கள் எழுதின நூல்கள். அதாவது இது என்ன சார் நூல்கள் பெரிய அளவுக்கு இருக்குது அப்படின்னா, இதில் ஸ்பெஷலாக நம்ம சொல்லிக்கிற அளவுக்கு என்ன அப்படின்னா, மேக்சிமம் அரசர்கள் வந்து நூல்கள் எழுதியிருக்க மாட்டாங்க. அதில் சில எழுதின நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறதுல வந்து இந்த மூன்று அரசர்கள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடிக்கடி எக்ஸாமில் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹர்சர், ரத்னாவளி, நாகானந்தா, பிரியதர்ஷிகா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இதில் எழுதியிருப்பார். இந்த ஹர்சருக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவர் வந்துட்டு 5 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து பிரயாகை கூட்டம் நடத்துவார். அங்கே அப்போ அந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இவர் தன்னுடைய தங்கிட்டு இருக்கக்கூடிய விலை உயர்ந்த ஆடைகளை கூட போட்டுட்டு அடுத்த 5 வருஷத்துக்குள்ள தன்னுடைய கருவூலத்தை நிரப்பிடுவார். ஸோ 5 வருடங்களுக்கு ஒரு முறை நடத்தக்கூடிய அந்த பிரயாகை கூட்டத்துக்கு ஏழை எளிய மக்கள் வந்து பயங்கரம் நிறைய வந்து கூட்டம் கூடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லப்படுது. இதில் இன்னும் ஒரு மேலே என்ன விஷயம் அப்படின்னா, இந்தியாவில் பௌத்தத்தை பின்பற்றிய கடைசி அரசர் யார் அப்படின்ற கேள்வி நம்ம எக்ஸாமில் கேட்குறாங்க அப்படின்னா அது ஹர்சர் தான். ஹர்சர் தான் இந்தியாவில் பௌத்தத்தை பின்பற்றிய கடைசி அரசர். அப்போ முன்னாடி முதல்ல பின்பற்றிய அரசர் யாருன்னா அஜாதசத்ரு சொல்லுவாங்க இல்லைங்களா. நான் ஏற்கனவே நிறைய ஷார்ட்கட்டில் சொல்லியிருப்போம். ஹிஸ்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் ரவை பாகு கா அப்படின்ட்டு, அதாவது புத்த சமய மாநாடுகள் நடந்தது. ராஜகிரகம், வைசாலி, பாடலிபுத்திரம், குந்தலவனம், I means Kashmir, அப்புறம் கன்னோசி. இந்த கன்னோசியில் இது பண்ணது தான் இவர் ஹர்சர். சரி, இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சிவனை தான், சிவன் கடவுளை தான் அவர் என்ன சொல்கிறது கும்பிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தன்னுடைய சகோதரி ராஜஸ்ரீ, அப்புறம் பௌத்த துறவி யுவான் சுவாங், இவங்களுடைய செல்வாக்குனால என்ன பண்ணி போனோம், பௌத்த மதத்துக்கும் வந்துட்டார். யார்? ஹர்சர் வந்துட்டார். அதுக்கப்புறம் தான் பௌத்த மதத்தை மிகவும் என்ன சொல்கிறது அதிகமான அளவுக்கு அவர் நேசிக்க ஆரம்பிச்சிட்டார். இவர் மகாயான பௌத்தத்தை சேர்ந்தவர்னு சொல்லுவாங்க. கனிஷ்கர் காலத்தில் ஹீனயான மகாயான ரெண்டு பிரிஞ்சிருக்கும் இல்லைங்களா பௌத்த மதம். இவர் வந்து மகாயான பிரிவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் 5வது புத்த சமய மாநாட்டை கட்டினார், அது நடத்தினார் கண்ணோசியில் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் இல்லைங்களா. ரைட், அடுத்தது பாருங்கள், கிருஷ்ணதேவராயர், அமுக்த மால்யதா, ஜாம்பாவதி கல்யாணம். அமுக்த மால்யதா பார்த்தீங்கன்னா தெலுங்கில் எழுதியிருப்பார். தெலுங்கு அடிக்கடி எக்ஸாம்பிள் கேட்கக்கூடியது, இது எந்த லாங்குவேஜில் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இதில் இந்த தெலுங்கு அமுக்த மால்யதா வந்து தெலுங்குல எழுதியிருப்பார் இல்லைங்களா. இந்த தெலுங்குனுடைய சிறப்பு என்ன இதில் அப்படின்னா, பெரியாழ்வாருடைய மகளான கோதை பற்றிய தகவல். கோதைங்கிறது ஆண்டாள், ஆழ்வார்கள்னு சொல்லி சொல்லுவாங்களா, ஆண்டாள் அப்படிங்கிறத. ஜாம்பவதி கல்யாணம் சமஸ்கிருதத்தில் வரும். மகேந்திரவர்மன் வந்து பார்த்திங்கன்னா மத்த விலாச பிரகாசனம் அப்படின்ற நூல் எழுதியிருப்பார். பல்லவ மன்னனாகிய இவர் வந்து இவரும் ஸ்டார்டிங் வந்து சமண சமயத்தை தான் சேர்ந்திருப்பார். சமண சமயம் மகேந்திரவர்மன். அதுக்கப்புறம் அப்பர்னு சொல்லக்கூடிய திருநாவுக்கரசர், அதான் நம்ம நாயன்மார்கள் நம்ம வரிசை படிப்போம் இல்லைங்களா, அந்த திருமொழிகள், திருமுறைகள், அதாவது முதல் 1 2 திருமுறை, ஞான சம்பந்தர் 4 5 6 அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக படிச்சிருப்பீங்களா. அந்த இதில் வரக்கூடிய அந்த அப்பர் வாகீசர்னு சொல்லக்கூடிய திருநாவுக்கரசர் தான் மகேந்திரவர்மனுடைய மனசை மாற்றி சைவ சமயத்திற்கு என்ன சொல்கிறது, சைவ சமயத்துலேருந்து இதில் மாறியிருப்பார். சரிங்களா. பட் இது வந்து அவருடைய சிறப்புகள். சமணத்துலேருந்து சைவத்துக்கு மாறியிருப்பார். சரி, இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுலேயே வந்து நம்ம அடுத்தது நம்ம போயிடலாம்.
இதில் சரி, இதில் பாருங்கள், அரசர்களுடைய அரசவைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அரசருடைய அரசவைகள் அப்படின்னா என்ன இதில் ஸ்பெஷல்? அஷ்டபிரதான் சிவாஜியினுடைய அரசவை, அஷ்டத்தி கஜங்கள், இது ரெண்டுமே ஒரே மாதிரி வரும். ஸோ இது குழப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த இடத்துல கொடுத்துருப்போம். அப்புறம் கூடுதலாக இன்னும் ஒரு அரசருடைய அந்த அரசவை பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் 3 பேர் தான். 3 பேருடைய அந்த இதை நம்ம சொல்லுவோம். என்ன சார் அஷ்டபிரதான்? அஷ்ட அப்படின்னா 8, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி அஷ்டமி அப்படின்னா ஒன்று பௌர்ணமிலேருந்து 8வது நாள், இல்லை அமாவாசைலேருந்து 8வது நாளாக இருக்கும், அது அஷ்டமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 9னா நவமி, தசமின்னு சொல்கிறது வந்து 10 இல்லைங்களா. 7னா சப்த சிந்து, அதாவது சிந்துனுடைய ஆற்றுங்கரையில் வந்து நம்ம ஹரப்பா காலகட்டத்தில் படிப்போம் இல்லைங்களா, சிந்து ஆற்றின் இது என்ன சொல்கிறது, 7 சப்த சிந்து அப்படின்னு சொல்லுவோம். அதாவது 7 துணையாறுகள் அதில் சேர்ந்துருக்கும். ஜேலம், சட்லஜ், யானா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சீனா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 7 ஆறுகள் வந்து அதில் இருக்கும். ஸோ இது வந்து 7 ரைட்டுங்களா. 5னா பஞ்சமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி அஷ்ட அப்படின்னா 8 பேர் கொண்ட தன்னுடைய அரசவையை வந்து சிவாஜி வச்சிருந்தார். அந்த அதாவது 8 பேர் கொண்ட அமைச்சர்கள் குழுவுக்கு பேர் வந்து அஷ்டபிரதான் அப்படின்னு சிவாஜி பேர் வச்சிருப்பார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிருஷ்ணதேவராயர் வந்து அஷ்டதி கஜங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருப்பார். இப்போ இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா அஷ்டபிரதான் இருக்குது பாருங்கள். இது வந்து சிவாஜியுடைய அரசவையில் இருக்கக்கூடிய அந்த 8 பேர் குழுவில் இதில் இருக்கக்கூடிய ஹெவியான ஒரு என்ன சொல்கிறது பேஸ்வா அப்படின்ற ஒரு போஸ்ட், பேஷ்வா, பே இஷ்வா எக்ஸாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. பேஸ்வா அப்படிங்கிற இந்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரதமருக்கு இணையானவர் சரிங்களா. அந்த காலகட்டத்தில் பேஸ்வான்ற பதவி. அடுத்து பாருங்கள், அஷ்டதி கஜங்கள் வந்து பார்த்திங்கன்னா 8 இலக்கிய மேதைகள் இருப்பாங்க. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா அவங்கள ரொம்பவும் மகத்தானவராக சொல்கிறது வந்து அல்லசானி பெத்தண்ணா அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதாவது கிருஷ்ணதேவருடைய அரசவையில் அல்லசானி பெத்தண்ணா ரொம்ப ஸ்பெஷல். இதில் இன்னொரு ஸ்பெஷல் யாருன்னு கேட்டிங்கன்னா தெனாலி ராமகிருஷ்ணன். தெனாலிராமன் கதைகள் நிறைய கேட்டிருக்கோம் இல்லைங்களா. அவர் இந்த காலகட்டத்தில் தான் சேர்ந்தவர் சரிங்களா. அது தெனாலிராமன் அப்படின்றது கிருஷ்ணதேவருக்கு அவருடைய அரசவையில் இருக்கக்கூடிய அந்த அஷ்டதி கஜங்களில் இருக்கக்கூடிய ஒருத்தர். நவரத்தினிகள், நவ அப்படின்னா 9, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பீங்களா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தருடைய அரசன் பேர். இதிலிருந்து பார்த்தீங்கன்னா காளிதாசர், தன்வந்திரி, இந்த மாதிரி 9 பேர் அதில் இருந்திருப்பாங்க. ஸோ ஸ்பெஷல் அவங்க அதுதான். சரி, நெக்ஸ்ட் போயிடலாம். இப்போது பயணிகள் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் நம்ம இதில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 7 பயணிகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பயணிகளை நான் இதில் எடுத்திருக்கேன். இது எக்ஸாமில் இந்த பயணிகள் வந்து கண்டிப்பாக கேள்விகள் அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்காங்க சரிங்களா. இப்போது இதில் ஸ்பெஷல் என்னென்னா மொதல் பயணியாக பார்க்கக்கூடியது வந்து நம்ம இவர் தான். யார்? சீன பயணி யுவான் சுவாங். நம்ம இந்தியாவுக்கு வந்த முதல் சீன பயணி யாருன்னு கேட்டால் இவர் கிடையாது, பாகியான் தான் முதல்ல இந்தியாவுக்கு வந்த சீன பயணி சரிங்களா. அது ஒன்று மைண்டில் வச்சுக்கோங்க. யுவான் சுவாங்க்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இவர் வந்து புனித பயணிகளின் இளவரசன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புனித பயணிகளின் இளவரசன் என அழைக்கப்படுவர் யாருன்னா யுவான் சுவாங் தான். எப்போ வந்திருந்தார்? அரசருடைய காலகட்டத்தில், ஆட்சி காலகட்டத்தில் இந்தியாவுக்கு வந்திருப்பார். இவர் எழுதின ஒரு நூல் என்ன அப்படின்னா சியூகி, தனது அனுபவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சியூகி அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு நூல் எழுதியிருப்பார். அவருடைய குறிப்புகளை அதில் வச்சுருப்பாங்க. சரி, இப்போ இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அடுத்து பாருங்கள், வெனிசி நகர பயணி மார்க்கோ போலோ. 14ஆம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா, 13ஆம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பாண்டிய அரசு வலிமை இருந்தப்போ இவர் இப்போ இங்கே அங்கே வந்திருப்பார்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காயல் அப்படின்ற ஊருக்கு வந்திருக்கார். இதுதான் ரொம்ப ஸ்பெஷல். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இத்தாலி நாட்டு பயணி நிக்கோலோ கோண்டி. நிக்கோலோ கோண்டி இவர் 1420, இந்த வருஷம் ரொம்ப முக்கியம், 1420 விஜயநகருக்கு வந்திருக்கார். விஜயநகர் பேர் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த இதுக்கு வந்திருக்கார். நெக்ஸ்ட்டு போர்ச்சுகீசிய பயணியாகிய டோமிங்கோ பயஸ். டோமிங்கோ பயஸ் இவர் 1522 22 இதில் 1502 ரெண்டும் பாருங்கள் 100 வருஷம் வித்தியாசம் இருக்கும். அதாவது இதில் 20ன்னா இது 22, 1400 1500. இவரும் விஜயநகர பேரரசுக்கு வந்திருக்கார். இதுதான் அதனுடைய ஸ்பெஷல், விஜயநகரத்துக்கு வந்திருக்கார். சரிங்களா? இப்போ அடுத்து போயிடலாம். மொராக்கோ நாட்டு பயணி இபின் பட்டூடா. மொராக்கோ நாட்டு பயணி இபின் பட்டூடா. இதில் இவருக்கு என்ன, இவருடைய பயண நூல் வந்து பார்த்திங்கன்னா இபின் பட்டூடாவோட அந்த, அதாவது இபின் பதூதா சொல்லலாம், இபின் படூடா இப்படியும் சொல்லுவாங்க. இந்த ப்ரொனவுன்சேஷன்ஸ் தான். இவருடைய அந்த ஒரு பயண நூல் பார்த்திங்கன்னா ரிக்லா, ரிக்லா. சரிங்களா? இது இம்பார்ட்டன்ட். ரிக்லா அப்படின்னா பயணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா சியூக்கிங்கிறது யுவான் சாங்கோடைய நூல், இது வந்து பார்த்திங்கன்னா இபின் பட்டூடா நூல் வந்து ரிக்லா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மெகஸ்தனிஸுடைய நூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இண்டிகா. இண்டிகா அதாவது மௌரிய பேரரசை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம எடுத்துக்கிட்ட ஒரு நூல் வந்து இண்டிகா தான். சரி, இந்த மாதிரி ஒவ்வொரு அரசுக்கும் இருக்கக்கூடிய அந்த நூல்கள் தனியாக நம்ம வீடியோ போட்டுடலாம். சரிங்களா? அதில் இங்கே எக்ஸாமுக்கு நிறைய கேட்பாங்க. சரி, இதில் என்ன இவருடைய கருத்து என்ன சொல்லப்பட்டிருப்பாங்கன்னா, மொரோக்கோ நாட்டு பையன் இபின் பட்டூடா வந்து இவருடைய கருத்துப்படி எகிப்து தான் செல்வம் கொளிக்கும் பகுதி, அந்த நாடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். எகிப்து உலக அளவில் அவர் சுற்றி பார்த்ததில் எகிப்து தான் ரொம்பவும் செல்வ செழிப்பான. ஏன்னா அந்த சைடு இருக்கக்கூடிய நாடுகள் பக்கம்லாம் அந்த எகிப்தின் வழியாக தான் அந்த பிஸ்னஸ் பண்ணி ஆகணும், அதன் வழியாக தான் அந்த போக்குவரத்து வழியாக தான் அவங்க செஞ்சாகணும். அதனால் அந்த பகுதியில் வந்து நிறைய செல்வாக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாரசீக பயணி அப்துல் ரசாக். பாரசீக அப்துல், இது இந்த ஷார்ட்கட் நான் ஏற்கனவே பல வீடியோக்கள் போட்டிருக்கோம், அதனால தான் நான் இதுக்கு சொல்ல. ஏன்னா இந்த பேருக்கு ஷார்ட்கட் வச்சுருப்போம். இவருக்கு என்ன ஒரு தகவல் சொல்கிறாரு அப்படின்னா, இவர் நம்ம யார் சொல்கிறது, நம்ம அப்துல் ரசாக் என்ன சொல்கிறாருன்னா, போர்ச்சுகீசிய கட்டுமான கலைஞர்கள் அங்கே இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸினுடைய உதவியோடு தான் மிகப்பெரிய ஏரி இந்தியாவில் கட்டியிருக்காங்க, ஒரு ஏரியை கட்டியிருக்காங்க நம்ம இந்தியர்கள். அது போர்ச்சுகீசியருடைய அந்த கட்டுமான கலைஞர்கள், அதாவது அங்கே இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸை வச்சு தான் இவங்க கட்டியிருக்காங்கிற மாதிரி ஒரு தகவல் இவர் சொல்கிறார். சரி, நெக்ஸ்ட் பாருங்க, பிரெஞ்சு பயணி தவர்னியர். இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாரணாசியில் குருகுல கல்வி முறை இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குறிப்பில் சொல்லியிருப்பார். இந்த அளவுக்கு பெருசாக இல்லை தான், பட் இருந்தாலும் இந்த பயணிகள் ரொம்ப முக்கியம். பிரெஞ்சு நாட்டு பயணியார் தவர்னியர், பாரசீக பயணி அப்துல் ரசாக், மொராக்கோ நாட்டு பயணி இபின் பட்டூடா, போர்ச்சுகீசிய பயணி டோமிங்கோ பயஸ், தலோ நிக்கோலோ கோண்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெனிஸ் நகர பயணி மார்க்கோ போலோ. இதில் பொறுத்துக்களை கேட்பாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, இது வந்து நமக்கு குழப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நான் இதை தனியாக எடுத்தேன். அரசவைகள் அஷ்டபிரதான சிவாஜி, அஷ்டதிகஜங்களாம் கிருஷ்ணதேவராயர், நவரத்னங்களாம் இரண்டாம் சந்திரகுப்தர், இவ்வளோ தான். அதே மாதிரி அரசர்கள் நூல்கள் இந்த 3 பேரோட நூல்கள் தான் திரும்ப திரும்ப எக்ஸாம் கேட்பாங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த சுவராசியமான வீடியோக்கள் உங்களை சந்திக்கிறேன். Thank you.